அன்பர்களே, இன்று ஏகாதசி. மொண்டிப்பாளையம் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் கோவை மாவட்டத்தில் அன்னூரிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மொண்டிப்பாளையத்தில் உள்ளது. அக்காலத்தில் இப்பகுதி மக்கள் காரமடையை திருவரங்கமாகவும் அடுத்துள்ள ஏழு மேடுகளை ஏழு மலைகளாகவும் கொண்டார்கள். ஏழு கரடுகளுக்கு அப்பால் உள்ள இடமே மொண்டிப்பாளையம். இங்குதான் வெங்கடேச பெருமாளுக்கு கோவில் அமைத்தனர். ஊஞ்சல் மரங்கள் இருந்தமையினால் இந்த பகுதி ஊஞ்சல் வனம் என பெற்றது. இந்த கோவிலுக்கு ராமர் கோவில், அலர்மேல் மங்காகுடி, வெங்கடேச பெருமாள் விண்ணகரம், ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் என பல பெயர்கள் உண்டு. இங்கு கருவறையில் மூலவர் சுயம்புலிங்க வடிவில் தோற்றமளிக்கிறார். நான்கு புறம் பட்டையாகவும் மத்தியில் கூறாகவும் உள்ள இம்மூர்த்தத்தை முதலில் கண்டு வழிபட்டவர் கொண்டமநாயக்கர் ஆவார். மூலவர் பிரகாரத்தில் அலர்மேலுமங்கை தாயார் சன்னதி உள்ளது. நான்கு கரங்களோடு காட்சி தருகிறாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இந்த சன்னதி நிறுவ பெற்றுள்ளது. தாயார் சன்னதி அருகே விநாயகர் சன்னதி உள்ளது. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் தனிச்சன்னதி கொண்டுள்ளார். ஆஞ்சநேயர், ஆழ்வார்கள், வேறு வேணுகோபாலர், சக்கரத்தாழ்வார் ஆகியோர் சன்னதிகளும் பிரகாரத்தில் உள்ளன. பரமபத வாயிலின் அருகில் ஸ்ரீ வைகுண்ட நாராயணர் லக்ஷ்மியோடு காட்சியளிக்கிறார். இதனால் இதன் அருகே கல்யாண மண்டபம். கோவில் பணிகளுக்கு பலரும் உதவி செய்துள்ளனர். இந்த கோவில் பலிபீடம் மிக சிறப்புடையது. இந்த பலிபீடம் பேய் பிசாசுகளை ஓட்ட வல்லது. பேய் பிசாசு பிடித்தவர்களை இந்த பலிபீடத்தை தம் இரு கைகளால் வட்டமாக சுற்றி பற்றி கைகளை சுற்றி செய்கின்றனர். அப்போது பேய் பிசாசுகள் ஓடிவிடுமா. புரட்டாசி மாதங்களில் இது போன்று பிடித்தவர்கள் கூட்டத்தை இங்கு நாம் அதிகமாக பார்க்க முடிகிறது. உடல் நோய்கள், மன நோய்கள் தீர வெள்ளருக்கு மொட்டு, வேப்பங்கொழுந்து, எலுமிச்சை, திருத்துழாய், தூபக்கரி, சுவாமி மெழுகு ஆகியவற்றை செய்யப்படும் லேகியம் ஒன்றை தருகிறார்கள். இது நோயை குணப்படுத்துகிறது என நம்புகிறார்கள். தினமும் மூன்று கால பூஜைகள் நடைபெறுகின்றன. தென்கலை சம்பிரதாயமாக பூஜைகள் நடைபெறுகின்றன. தை மாதம் பத்து நாள் பெருந்திருவிழா. இதில் எட்டாம் நாள் தேரோட்டம், அடுத்த நாள் தெப்பத் திருவிழா, மார்கழியில் பதினோரு நாள் விழா, நவராத்திரி, விஜயதசமி, திருக்கார்த்திகை, வைகுண்ட ஏகாதசி, கிருஷ்ண ஜெயந்தி, ராமநவமி, புரட்டாசி சனிக்கிழமைகள் போன்றவைகளும் இங்கு விழா நாட்கள். இங்கு நாம் விரும்பும் நாளில் மொரவணை என்னும் ஆர்ஜித கருட சேவை செய்யலாம். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையன்று சமாராதனை நடைபெறும். முடியிறக்கல், காதுகுத்தல் போன்ற நேர்த்தி கடன்கள் இங்கு செய்கின்றார்கள். குணம் வேண்டி தங்கள் குறைகளை தீர்த்திடும் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை மொண்டிப்பாளையத்தில் வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. பாடீர் அவன் நாமம் வீடு பெறலாமே. ஓம் நமோ வெங்கடேசாய.